வணக்கம் மக்களே, welcome back to Guhaya product. இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறதா இருந்தால் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இது எங்களுடைய சாமை இட்லி ப்ரீமிக்ஸ். இந்த ப்ரீமிக்ஸில் தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி கலந்து அதை ஒரு 6 மணி நேரம் புளிக்க வைக்கணுங்க. வெதருக்கு ஏற்ற மாதிரி டைம் சேஞ்ச் ஆகும். எப்போவுமே நம்ம இட்லி செய்யும்போது அந்த இட்லி பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் தாங்க நீங்கள் இட்லி தட்டை வைக்கணும். சிறுதானியம் நம்ம ஹெல்த்துக்கும் ப்ரீ டயபெட்டிக், டயபெட்டிக் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஏற்ற உணவு. எங்களுக்கு ப்ரொடக்ஷனில் நிறையா வேலை இருக்கும்போது இந்த மாதிரி ப்ரீமிக்ஸு இதெல்லாம் ரொம்பவே ஹேண்டியாக இருக்குங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த சாமை ப்ரீமிக்ஸுக்கு நாங்கள் கருப்பு உளுந்து சேர்த்து பண்ணியிருக்கோம்.